இப்போ அவுட் சோர்சிங்னாலே உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் தாசில்தார்னா அந்த தாலுகா ஆஃபீஸில் ஒரு போஸ்ட்டு காலியாகுது, ஒரு டைப்பிஸ்ட்டு இல்லை ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு இல்லை ஒரு ஆர்சி இல்லை ஒரு டிரைவரு இல்லை ஒரு அலுவலக உதவியாளர் போஸ்ட் காலியாகுதுன்னா அந்த தாசில்தார் யாரோ அவருக்கு நேட்டிவ் சொந்தக்காரங்க யாரோ அவங்களுக்கு தான் போஸ்டிங் போடுவாங்க. அதுக்கு பேர் தான் அவுட் சோர்சிங். எம்ப்ளாய்மெண்ட்டே கிடையாது. இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்குது. வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நம்மளுடைய குழந்தைகள்லாம் படிச்சுட்டு வேலை கிடைக்கும் அப்படின்னு பரீட்சை எழுதி காத்திருக்கிற நிலையெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். வருஷ கணக்கில் ஏறத்தாழ 63 லட்சம் பேர் வேலை கிடைக்கல, வேலைவாய்ப்பு அலுவலகம் பரீட்சைக்கு காத்திருக்காங்க. அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு, ஆனால் அதுக்கு அந்த அலுவலகம் இயங்குது. எதுக்கு அந்த அலுவலகம் கூட எனக்கு தெரியாத நிலையில் அதுக்கு வேலைவாய்ப்பு அலுவலகம் கான்ட்ராக்ட் பேஸில். இப்போ குத்தகை எவன் கட்சிக்காரன் ஒன்றிய செயலாளர் இல்லை இந்த எம்எல்ஏ இப்படி அந்த கட்சிக்காரர் யார் இருக்காங்களோ அந்த கட்சிக்காரனுடைய எம்எல்ஏ சொந்தக்காரர் இருக்காங்களோ அவங்க தான் கான்ட்ராக்ட். இன்னைக்கு எல்லா துறையிலையும் கான்ட்ராக்ட் விட்டாங்க. துப்புரவு பணிகள் எல்லா பணிகளையும் கான்ட்ராக்ட் பேஸில் விட்டு அது ஒரு ஏலம் கான்ட்ராக்டாக வந்து ஏலம் வரும். அப்போ ஏலம் யார் கொடுக்குறாங்க? பொதுமக்களுக்கு ஏலம் இல்லை. ஆனால் அது வந்து அந்த கட்சி சார்ந்தவங்களுக்கு ஏலம். இப்போ வந்து நம்ம கடைநிலை ஊழியராக இருக்கிற துப்புரவு பணி செய்யக்கூடிய நம்ம, ஆனால் அந்த பணியை வந்து நம்மள்ட்ட யார்ட்டையும் கொடுக்க ஏலம் கொடுக்கல, இல்லை நம்ம சம்மந்தம் கொடுக்கல, அந்த கட்சிக்காரர்கிட்ட கொடுத்து அதே வேலையை நம்மளால செய்ய வைக்கிறாங்க. அப்போ அந்த ஏலத்துக்கு விடுறத இப்போ வந்து இன்றைக்கி வந்து ரயில்வே நிலையம் இருக்குது, இல்லை பஸ் ஸ்டாண்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் இப்போ வந்து.